இப்போ உடன்பிறப்பே வா ஓரணியில் தமிழகம் சொல்லி வீடு வீடாக திமுக நிர்வாகிகள் மக்களை சந்திச்சுட்டு பிரச்சாரத்தெல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. கை கொடுக்குமா இது திமுகவுக்கு தேர்தல் நேரத்தில்?
அதெல்லாம் கொடுக்காது. நான் கேட்கிறேன், ஓரினத்தை ஓரினமாக சேருவோம் வா, அதான் அவர்கள் வைத்த ஸ்லோகம் தான் இந்த மண் மானம் மொழி. நான் கேட்கிறேன், மண் இந்த பரந்தூர் மண்ணுக்கு உரியவனே ஆந்திராவுக்கு போகுது என்று முடிவெடுத்து விட்டால் மண் என்பது உனக்கு ரியல் எஸ்டேட் மண் என்று சொன்னேன். ஆகவே உனக்கு மண் என்பதெல்லாம் பித்தலாட்டம், மானம் என்பது உனக்கு கிடையவே கிடையாது. அப்புறம் மொழி, நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன், இந்த மொழி என்பது இந்தி திணிப்பு. இந்த இந்தி திணிப்பு பிஜேபியால் மட்டும் நடக்கிறதா? காங்கிரஸ் காலத்தில் நடக்கவில்லை. 67 நீங்கள் இந்தியினாலேயே இந்தி எதிர்ப்பினாலேயே ஆட்சிக்கு வரவில்லை. அதற்கு பிறகு 10 தடவை நீங்கள் அந்த ஆட்சியில் பங்கு பெற்றீர்களே, ஒரு முறையாவது தேசிய மொழிக் கொள்கை சரியில்லை, எல்லா மொழிகளையும் தேசிய மொழிகளாக்குங்கள், ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாக்குங்கள் என்று நீங்கள் ஏன் பேசவில்லை? ஒரு முறை கூட. இத்தனை தடவை நீங்கள் அழகிரி மந்திரியாக இருந்தார், பாலு இருந்தார், எல்லாரும் இருந்தார்களே, ஒருவனாவது உங்களுடைய தேசிய மொழிக் கொள்கையை நாங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அந்த கொள்கை, ஆகவே நீங்கள் அதை மாற்றுவதற்கு தயாராக இருந்தால்தான் உங்களோட அணி சேர முடியும் என்று சொல்ல வேண்டியதானே? இல்லை, அணி சேர்ந்த பிறகு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து பார்க்க வேண்டியதுதானே? நீ காங்கிரஸ் வந்து இந்தி வேண்டாம் என்று சொன்ன கட்சியா? இல்லை, நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் தேசிய மொழிக் கொள்கையை நாங்கள் கைவிட்டோம் என்று சொல்ல போகிறார்களா? நீ என்ன மொழியை பற்றி பேசுகிறாய்? ஒரு தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்று ஒரு நடிகர் சொல்லிவிட்டார் என்பதற்காக சீதாராமையா கோவணத்தை வரிந்து கட்டி கொண்டு பேசினாரே, அதற்கு பதில் சொல்வதற்கு உனக்கு யோக்கியதில்லை. நீ என்ன மொழியை காத்தாய்? தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்பது குறைபாடானதா? அதுதானே உண்மை, வரலாற்று அறிஞர்கள் கண்டறிந்த உண்மை. உனக்கு வரலாறு தெரியாவிட்டால் சீதாராமையா படிக்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உன்னால் சொல்ல முடியவில்லையே, என்ன திராவிடம் பேசுகிறாய்? தமிழிலிருந்து அந்த மொழி பிறந்தது என்ற உண்மையை திரும்பவும் உன்னால் ஒரு முறை சொல்ல முடியவில்லை. இல்லை என்று இன்னொரு முதலமைச்சர் சொல்லுகிறார். பேச வேண்டிய நேரத்தில் நீ வாயை மூடிக்கொண்டிருந்து விட்டு என்ன மொழியை காக்கிறாய் என்று கேட்கிறேன் நான். நீ கன்னடத்தானுக்கு தமிழின் பெருமையை சொல்லவும் இல்லை, நீ உன்னுடைய ஆட்சி காலத்தில் இந்தியை அகற்றவும் இல்லை. கூட்டணி ஆட்சி காலத்தில் நாளைக்கு வரப்போகின்ற கூட்டணியில் காங்கிரஸ் இந்தியை ஏற்காது என்ற உறுதியையும் நீ பெறவில்லை. நீ என்ன மொழியை பற்றி பேசுகிறாய்? எல்லாம் பித்தலாட்ட அரசியல். ஒரு ராவண வதம் நிகழ்ந்தாக வேண்டும், இந்த திமுக முற்றாக அழிக்கப்பட்டாக வேண்டும். பிறகுதான் தமிழ்நாடு நேர்மையை நோக்கி, ஒழுக்கத்தை நோக்கி, பிறவற்றை நோக்கி திரும்பும்.
கல்லூரி மாணவர்கள் வந்துட்டு கோட்சே வழியை பின்பற்றாதீங்க, இங்கே காந்தி இருக்கார், அம்பேத்கர் இருக்கார், பெரியார் இருக்காரு, அவர் வழியை பின்பற்றுங்கன்ற
கலைஞர் வழியை பின்பற்றுங்கள்னு சொல்லலை யாரும்.
சொல்லல.
அதான் ரொம்ப சிறந்த வழி அது, அதை பின்பற்ற வேண்டாம்னு விட்டார் போல. இப்போ காந்தியிடம் வேறு வந்திருக்கிறார். ஆகவே காந்தியை எப்பொழுதும் நீங்கள் பின்பற்றுங்களேன், இளைஞர்கள் பின்பற்றுவதற்கு நீ பின்பற்றி காட்டு பார்ப்போம். நாங்கள் எதற்கும் காசு வாங்க மாட்டோம். மக்களை ஆள்வதற்காக அதிகாரம் தந்திருக்கிறார்கள். அந்த அதிகாரம் மக்களை மேம்படுத்துவதற்காக. இங்கே காந்தியை பற்றி பேசுவதற்கெல்லாம் உனக்கு என்ன யோக்கியதை? உனக்கு இருக்கிறதா? உங்கள் தகப்பனார் இருக்கிறதா? உன் குடும்பத்திற்கு இருக்கிறதா?
கோட்ஸே சரி, கோட்ஸே ஒழிக்கப்பட வேண்டியவர் என்பதில் காந்தியை போன்ற ஒரு உன்னதமான மனிதனை ஒழித்ததின் மூலம் அந்த மனிதன் ஒரு தகுதியற்றவனாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டான். இந்த வெறி அந்த RSS உருவாக்கப்பட்டது. நாடு அதனால் அடைந்த இழப்பினுடைய அளவே சொல்ல முடியாது, இன்றைக்கு வரையிலும் சொல்ல முடியாது. ஒரு காந்தி இல்லை என்பதனுடைய இழப்பு அளவை நாம் இன்றைக்கும் சொல்ல முடியாது. அது இன்னும் இப்போ இவ்வளவு காலத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு தெரிந்திருக்கிறார்கள் காந்தி. பரவாயில்லை, காந்தியினுடைய பேராவது உங்களுக்கு தெரிஞ்ச, கலைஞனுடைய வழியை பின்பற்றாதே, காந்தி வழியை நீ முதல்ல பின்பற்றி காட்டு. இளைஞர்களெல்லாம் தானாக பின்பற்றுவார்கள். இதுதான் என்னுடைய விடை.